ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை மட்டும் இல்லை, முன்னோர் வழிபாட்டோட சேர்த்து குலதெய்வ வழிபாட்டையும் செய்யலாம். நம்ம கஷ்டங்கள் தீர அமாவாசை அன்னைக்கு நாம் செய்யற பரிகாரங்கள்லாம் கைமேல பலன் கொடுக்கும். ஏன்னா அமாவாசை அன்னைக்கு பிரபஞ்சத்துல பரவி இருக்கிற நேர்மறை ஆற்றலும் பித்ருலோகத்திலேருந்து பூலோகத்துக்கு வர முன்னோர்களோட ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் ஒன்னா நம்மளோட கஷ்டங்கள் தீரவும் கடன் கரைஞ்சு போகவும் நாம் செய்ய வேண்டிய கல் உப்பு பரிகாரத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அமாவாசை அன்னைக்கு ஒரு கைப்பிடி கல் உப்பை ஒரு மண் அகல் விளக்குலேயோ இல்லை ஒரு கண்ணாடி பாத்திரத்திலேயோ போட்டு அதை உங்க வீட்டு வடகிழக்கு மூலையில வச்சுடணும். அதுக்கப்புறம் அமாவாசைக்கு உங்க வீட்டு முறைப்படி முன்னோர்கள் வழிபாடு எல்லாத்தையும் முடிச்சுட்டு காக்காக்கு சாதம் போட்டுட்டு மத்தியானமோ இல்லை சாயங்காலமோ விளக்கேத்துறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்போ சௌகரியப்படுறதோ அப்போ வீட்டில் வடகிழக்கு மூலையில் வச்சிருந்த உப்பை உள்ளங்கைகளில் எடுத்துக்கணும். இந்த பரிகாரத்தை வடகிழக்கு மூலையில் உட்காந்து தான் செய்யணும். ஒரு சின்ன பாத்திரத்தில் சுத்தமான தண்ணியையும் எடுத்து வச்சுண்டு குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் மனசார வேண்டிண்டு கஷ்டமும் கடனும் இந்த உப்பு கரையிற மாதிரி கரைஞ்சு போகணும்னு சொல்லிட்டு உள்ளங்கையில் இருக்கிற உப்பை தண்ணியில போட்டு கரைச்சிடுங்கோ. இந்த உப்பு உங்க கையிலேருந்து கரையரைச்சு ஆத்மார்த்தமா கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். உங்களோட கைகளால இந்த உப்பை இப்படி கரைக்கும் போது உங்க உடம்புல இருக்கிற எதிர்மறை ஆற்றலும் கெட்ட சக்தியும் துரதிர்ஷ்டமும் கடனும் அந்த தண்ணியில கரைஞ்சி போயிடும். உப்பை கரைச்சி இந்த தண்ணீரை வீட்டுக்கு வெளியில கால்படாத இடத்துல கொட்டிடலாம். உங்க உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அந்த தண்ணியில இருக்குங்கிறதுனால மண்பாங்கான இடத்துல அந்த தண்ணியை ஊத்தினா ரொம்ப நல்லது. இந்த பரிகாரத்தை செஞ்ச உடனேயே உங்களுக்கு ஒரு மன நிறைவு ஏற்படும். கடனை அடைப்பதற்கான வழியும் சீக்கிரமே கிடைக்கும். வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியா குறையும். முயற்சி செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.